ஏப்ரல் 27ஆம் தேதி பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். இன்று ஏப்ரல் 27ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 14ஆம் தேதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்று சமநோக்கு நாளாக உள்ளது. இன்றைய திதி இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 7 மணி 33 நிமிடங்கள் வரை திருதியையும் அதன் பின்பு சதுர்த்தியும் வருகிறது. இன்றைய நாமயோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் அதிகாலை 3 மணி 22 நிமிடங்கள் வரை வரியானும் அதன் பின்பு பரிகமும் வருகிறது. இன்றைய கரணம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 7 மணி 33 நிமிடங்கள் வரை பத்திரையும் அதன் பின்பு இரவு 7 மணி 19 நிமிடங்கள் வரை பவமும் அதனைத் தொடர்ந்து பாலவமும் வருகிறது. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை 12 மணி முதல் காலை 3 மணி 1 நிமிடங்கள் வரை அனுஷமும் அதன் பின்பு கேட்டையும் வருகிறது. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 12 மணி முதல் அதிகாலை 3 மணி 1 நிமிடங்கள் வரை சித்தயோகமும் அதனைத் தொடர்ந்து பின்பு அதிகாலை 5 மணி 58 நிமிடங்கள் வரை மரணயோகமும் அதன் பின்பு சித்தயோகமும் தொடர்கிறது. இன்றைய நட்சத்திர பலன்: மேஷம் அமைதி, ரிஷபம் செலவு, மிதுனம் நன்மை, கடகம் ஆதரவு, சிம்மம் முயற்சி, கன்னி சுகம், துலாம் ஜெயம், விருச்சகம் உயர்வு, மகரம் உதவி, மீனம் பிரீதி, தனுசு மறதி, கும்பம் பகை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்திற்கு உள்ளது. இன்றைய மருத்துவ குறிப்பில் வெந்தயத்தை நெய்யில் வறுத்து மோரில் குடிக்க வயிற்று உபாதைகள் குறையும். இன்றைய பழமொழி: அமைதியாக இருங்கள், எவரையும் வசப்படுத்தி விடலாம்.
இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய கௌரி பஞ்சாங்க நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய ராகு காலம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இன்றைய குளிகை இன்றும் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரையும் உள்ளது. இன்றைய யமகண்டம் இன்று மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரையும் உள்ளது. இன்றைய சந்திரன் ஓரை இன்று காலை 5 மணி முதல் 6 மணி வரையும், மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், இரவு 7 மணி முதல் 8 மணி வரையும் உள்ளது. இன்றைய சுக்கிரன் ஓரை இன்று மாலை 5 மணி முதல் 6 மணி வரையும் உள்ளது. இன்றைய புதன் ஓரை இன்று காலை 4 மணி முதல் 5 மணி வரையும், காலை 11 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 6 மணி முதல் 7 மணி வரையும் உள்ளது. இன்றைய குரு ஓரை இன்று காலை 7 மணி முதல் 8 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 10 மணி வரையும் உள்ளது.
அடுத்து நம்ம இன்று ஒரு கோயில் தகவலில் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலுடைய பெயர் சம்புநாதேஸ்வரி திருக்கோயில். இக்கோயில் அமைந்த இடம் காஷ்மீர் மாநிலத்தில் இருக்கக்கூடிய க்ஷிநகர் மாவட்டத்தில் உள்ளதுங்க. இந்த கோயிலுடைய பீடம் ஜுவாலாமுகி பீடம்னு அழைக்கப்படுது. இது அம்மனின் 51 பீடங்களில் ஒன்றாகும். நன்றி.